Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடிபோதையில் நல்லா குடிச்சிட்டு கேரவனுக்குள்ள போயிட்டு முன்னணி நடிகரோட வந்து த்ரிஷா போட்ட அட்ராசிட்டி தகராறு. ஸோ அதுதான் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்பர் நடிகைகளுக்கு பொதுவாக வந்து தமிழ் திரையுலகில் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய திரையுலகிலே வந்து அதிகமான ஒரு மவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் நம்பர் நடிகைகளான நடிகை நயன்தாரா மற்றும் த்ரிஷா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து முன்னணி கதாநாயகிகள் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை வந்து டாப் லீடிங் ஆக்ட்ரஸாக இருக்காங்க. ஸோ மேலும் நடிகை த்ரிஷா தற்போது நயன்தாராவுக்கு கடுமையான டஃப் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ நயன்தாரா கொஞ்சம் விலகிட்டாங்க அந்த போட்டியிலேருந்து. இப்போ த்ரிஷா தான் வந்து தனியாக சுழட்டி சுழட்டி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில வந்து பல கிசுகிசுக்கள் இவங்களை சுற்றி வந்துட்டு இருக்கு. இவங்க முன்னாடி பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ தோண்டி தோண்டி எடுத்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சென்னையில் பிறந்த நடிகை த்ரிஷா மிஸ் சென்னையாக வந்து வலம் வந்தார். ஒரு மாடலிங் துறையில் வந்து களம் இருந்துட்டுறப்ப தான் வந்து தமிழ் சினிமாவில் இவருக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சது. சின்ன சின்ன ரோல்ஸ்ல இருந்ததுக்கப்புறம் தமிழ் சினிமாவோட உச்சக்கட்ட நட்சத்திரமாக 24 வருஷங்களில் இவர் வந்து பயணிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் வந்து இவருடைய பயணத்தை பொறுத்த வரைக்கும் 1999 அப்போலேருந்து அந்த ஜோடி படத்தில் ஒரு சின்ன சைடு ஆக்டர் தான் நடிச்சிருப்பார். ஸோ அந்த கதாபாத்திரத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஒரு நடிகையாக வந்து வலம் வந்துட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு அழகு அப்படின்னு சொல்லக்கூடியது இவருடைய அந்த அந்த இடை அழகு தான். ஸோ அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ என்னதான் வந்து ஒவ்வொரு நடிகைகளுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருந்தாலும் நம்ம த்ரிஷாக்கு இடை அழகு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இவர் அதிகமாக கிசுகிசுக்கப்பட்ட ஹீரோக்கள் அப்படின்ற ஒரு லிஸ்டே இருக்குது. ராணா தகுபதி அவர் வந்து மேடையிலேயும் சொன்னார், த்ரிஷா வீட்டுக்கு நான் போகாமல் சென்னை வந்தால் திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்தளவுக்கு த்ரிஷா வீட்லேயே போய் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அதுக்கப்புறம் விஜய் கூட வந்து கிசுகிசுக்கப்பட்டார். அதன் விளைவாக தான் லியோ படத்துலையும் வந்து இவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ அவரோட முத்த காட்சியில் எல்லாமே வந்து நடிச்சிருந்தார். ஸோ நடிகை த்ரிஷா பயங்கரமாக குடிப்பாங்க. குடிப்பழக்கத்துக்கு வந்து அடிமையானவங்க அப்படின்றது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் வந்து பீர் குடிப்பார், பப்ல போய் நல்லா குடிப்பார் அப்படின்றது நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் நடிகை த்ரிஷாவுக்கு இந்த டாப் நடிகை ஆனதுக்கப்புறம் இந்த குடிப்பழக்கம் அப்படின்றது இவருக்கு இருக்குன்றதை பெருசாக வந்து வெளியே பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த வகையில் நடிகை த்ரிஷா ஒரு முன்னணி நடிகை வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு நடிகரோட சேர்ந்து இவருக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது, ஒரு பெரிய நடிகரோட. ஸோ அப்போது இவருடைய குடிப்பழக்கத்தை விட முடியாமல் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ரெண்டு பேருமே வந்து ஹீரோவோட சேர்ந்து இந்த பிரேக் அப்போது ரெண்டு பேரும் குடிச்சிருக்காங்க. அந்த குடி போதையில் என்ன நடக்குது என்ன பண்ணுறோம் அப்படின்றது தெரியாமல் ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வந்திருக்கு. சண்டை மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் சமாதானமாக வந்து அந்த கேரவனுக்குள்ளேயே விடிய விடிய வந்து சமாதானம் பேசியிருக்காங்க. ஸோ மதியம் ஆரம்பித்து அந்த குடி போதையில ஆரம்பித்த அந்த சண்டை அந்த இரவு நேரத்தில் வந்து சமாதானம் ஆயிட்டாங்க. அந்த இரவு நேரத்துலையும் வந்து விருந்து குடி அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து சமாதானம் ஆயிருக்காங்க.
ஸோ இதை பற்றியெல்லாம் அப்போதைய பத்திரிகைகளை நல்லாவே பெருசாகவே எழுதப்பட்டுச்சு. அதாவது குடிபோதையில் தகராறு செய்த த்ரிஷாவை சமாதானப்படுத்திய ஹீரோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய அந்த கிசுகிசு எழுதுனாங்க. ஸோ அதுவும் வந்து விடிய விடிய சமாதானம் செய்யப்பட்ட த்ரிஷா அப்படின்ற மாதிரி அந்த கிசுகிசு வந்து எழுதப்பட்டுச்சு. ஸோ அந்த நடிகர் யார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் நடிகை த்ரிஷா வந்து குடிபோதையில மஜாவாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்தது கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். த்ரிஷா பற்றி இன்னும் அதிகமான காசிப்ஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம கிட்ட நிறைய காசிப்ஸ் இருக்குது, நம்ம த்ரிஷாவை பற்றி போடணும்னா போட்டுடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.